நீங்க ரிஜிஸ்டர் போஸ்ட் அனுப்பியிருக்கீங்களா? அதோட ஸ்பெஷாலிட்டி என்ன? நம்ம ஒருத்தங்களுக்கு அனுப்புறோம் அப்படின்னா அந்த நபர் மட்டும்தான் அந்த போஸ்ட்டை வாங்கிக்க முடியும். ஸோ இவ்வளோ ஸ்பெஷலான ரிஜிஸ்டர் போஸ்ட்டை இந்திய அஞ்சல் துறை நிறுத்த போறாங்க அப்படிங்கிற தகவல் வெளியாயிருக்கு. ரிஜிஸ்டர் போஸ்ட்டை இனிமே ஸ்பீட் போஸ்டோட இணைக்க போறாங்க அப்படிங்கிறதையும் இந்திய அஞ்சல் துறை தெரிவிச்சிருக்காங்க. இதை பத்தி இன்னும் டீட்டெயிலா இந்த வீடியோல பார்க்கலாம். இந்தியால நூத்தி ஐம்பது ஆண்டு கால பழமையான இந்த அஞ்சல் துறை இப்போ ஒரு முக்கியமான முடிவை எடுத்திருக்காங்க. இது கொஞ்சம் அதிர்ச்சியான முடிவு அப்படின்னு கூட சொல்லலாம். என்னன்னா ரிஜிஸ்டர் போஸ்டை நிறுத்த போறதா சொல்லியிருக்காங்க. வர செப்டம்பர் ஒன்னாம் தேதி முதல் இது அமலுக்கு வரும் அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. இதுக்கு பதிலா ரிஜிஸ்டர் போஸ்ட் எல்லாத்தையுமே ஸ்பீட் போஸ்டா கன்வெர்ட் பண்ண போறோம் அப்படிங்கிறதையும் தெரிவிச்சிருக்காங்க. இப்போ ரிஜிஸ்டர் போஸ்ட்னா என்ன, ஸ்பீட் போஸ்ட்னா என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். ரிஜிஸ்டர் போஸ்ட் அப்படிங்கிறது நம்ம ஒரு நபருக்கு அனுப்புறோம் அப்படின்னா அந்த நபர் மட்டும்தான் அதை கையெழுத்து போட்டு வாங்கிக்க முடியும். வேற யாருக்கிட்டையும் அதை ஒப்படைக்க மாட்டாங்க. சோ அவ்வளவு வேல்யூபிளான அந்த ரிஜிஸ்டர் போஸ்ட் தான் நிறுத்த போறதா இந்திய அஞ்சல் துறை தெரிவிக்கிறாங்க. இன்னொரு பக்கம் ஸ்பீட் போஸ்ட் என்ன அப்படின்னா நம்ம அனுப்புற அந்த போஸ்ட் ரொம்ப வேகமா போய் சேர்ந்துரும். ஆனா நம்ம எந்த அட்ரஸ்க்கு அனுப்புறோமோ அந்த அட்ரஸ்க்கு போய் சேரும். கரெக்டா அந்த நபருக்கு தான் போய் சேரணும் அப்படின்னு எந்த கட்டாயமும் இல்லை. சோ இதுதான் ஸ்பீட் போஸ்ட்டுக்கும் ரிஜிஸ்டர் போஸ்ட்டுக்கும் இருக்கிற வித்தியாசம். இப்போ செப்டம்பர் ஒன்னு முதல் இந்த ரிஜிஸ்டர் போஸ்ட்டை நாங்க நிறுத்த போறோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறது மக்களிடையே பெரிய பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னே சொல்லலாம். இது சம்பந்தமா மக்களவையில பேசின எம்பி சு வெங்கடேசன் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, இந்திய தபால் துறை ஒரு மிகப்பெரிய தவறு செய்யறாங்க. ரிஜிஸ்டர் போஸ்ட் அப்படிங்கிறது மக்களுக்கு ரொம்ப பாதுகாப்பா அவங்களோட டாக்குமெண்ட்டை கொண்டு போய் சேர்க்கறதுக்கான ஒரு வழியா இருந்துட்டு இருக்கு. அதை நிறுத்துறது மூலமா இந்தியால ரொம்ப அத்தியாவசியமான ஒரு சேவையை இவங்க நிறுத்துறாங்க அப்படின்னு குறிப்பிட்டிருக்காரு. இதுல நம்ம பார்க்க வேண்டிய இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, நீங்க ரிஜிஸ்டர் போஸ்ட் அனுப்புறதுக்கு குறைஞ்சபட்ச கட்டணம் இருபத்தி ஆறு ரூபாய். இதுவே ஸ்பீட் போஸ்ட் அனுப்பணும் அப்படின்னா நாற்பத்தி ஒரு ரூபாய். அப்படி இருக்கும்போது இதோட பிரைஸ் டிஃபரன்ஸும் ரொம்ப ஜாஸ்தியா இருக்கு. சாமானிய மக்கள் கூட அவங்க ஒரு போஸ்ட் அனுப்பணும் அப்படின்னா நாற்பத்தி ஒரு ரூபாய் பே பண்ணி ஸ்பீட் போஸ்ட் தான் அனுப்ப முடியும் அப்படிங்கிறது பொருளாதார அடிப்படையில பார்க்கும்போதும் ஒரு தவறான முடிவு அப்படின்னு சு வெங்கடேசன் சுட்டி காட்டியிருக்காரு. அதே மாதிரி ரிஜிஸ்டர் போஸ்ட் நீங்க இந்தியா முழுக்க எங்க அனுப்புனாலும் அதுக்கான கட்டணம் ஒண்ணுதான். ஆனா நீங்க ஸ்பீட் போஸ்ட் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா அந்த போஸ்டுக்கான எடை கூடினாலும் சரி இல்ல தூரம் கூடினாலும் சரி அதுக்கேத்த மாதிரி நீங்க அதிகமா பே பண்ண வேண்டியிருக்கும். ஏற்கனவே மக்கள் கிட்ட இந்த அஞ்சல் பயன்பாடுங்கிறது நாளுக்கு நாள் குறைஞ்சுக்கிட்டே வருது. இப்ப வரைக்கும் ஒரு பாஸ்போர்ட் ஆபீஸ்ல இருந்தோ இல்ல கோர்ட் ஆர்டரோ இந்த மாதிரி அரசுடைய முக்கியமான ஆவணங்கள் மட்டும்தான் அரசாங்கத்தினுடைய இந்த செயல்பாடுகள் மூலமா அது இன்னும் குறையறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சு வெங்கடேசன் சுட்டி காட்டியிருக்காரு. நீங்க ரிஜிஸ்டர் போஸ்டை பயன்படுத்திருக்கீங்களா? என்னென்ன காரணங்களுக்காக பயன்படுத்துறீங்க? அதை நிறுத்த போறாங்க அப்படிங்கிற இந்த செய்தியை நீங்க எப்படி பாக்குறீங்க அப்படிங்கறதெல்லாம் கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க.
பங்குச்சந்தை, ரியல் எஸ்டேட், தங்கம் அப்படின்னு நீங்க முதலீடு செய்யறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. ஆனா உங்களோட கோல்க்கு ஏத்த மாதிரி எப்போ எதுல முதலீடு செய்யறதுன்னு குழப்பமா இருக்கா? இனிமேல் அந்த குழப்பத்தை விடுங்க. நீங்க பொருளாதாரம் சம்பந்தமான எல்லா சந்தேகங்களையும் ET Tamil ஆஃபீஸுக்கே நேரடியா வந்து எக்ஸ்பர்ட்ஸ் கிட்ட கேட்க முடியும். அதுக்கு நீங்க செய்ய வேண்டியதெல்லாம் கீழே தெரியற WhatsApp நம்பருக்கு உங்களோட பெயர் மற்றும் கான்டாக்ட் நம்பரை அனுப்புங்க. நாங்க உங்களை தொடர்பு கொண்டு மத்த விவரங்கள் எல்லாம் சொல்றோம். இல்ல என்னால ET Tamil ஆஃபீஸுக்கு நேரடியா வர முடியாது அப்படின்னு நினைச்சீங்கன்னா உங்களோட சந்தேகங்களை ஒரு வாய்ஸ் நோட்டாவோ இல்ல வீடியோவாவோ ரெக்கார்ட் பண்ணி கீழே தெரியிற WhatsApp நம்பருக்கு அனுப்புங்க. எக்ஸ்பர்ட்ஸ் உங்களோட சந்தேகங்களுக்கு பதிலளிப்பாங்க.